அப்போ அண்ணன் சொன்ன அதில் ஒரு விஷயம் உண்டு, எங்களோட தளபதிக்கு இவரை வந்து சண்டைக்கு ஒன்றும் விடக்கூடாது, வேறு எங்கள் நாட்டுக்கு தேவை, பக்குவமாக பாதுகாத்து வச்சு கொள்ள சொல்லி சொல்லி அனுப்பிவிட்டால் அவற்றை படத்தையும் எந்த படத்தையும் தன் ஆஃபீஸில் ஃப்ரேம் பண்ணி பெருசாக வச்சிருந்தார் அண்ணன் தலைவர். இந்த படத்தை அண்ணன் தன் ஆஃபீஸில் பெருசாக ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிறாராம், இந்த உனக்கு படம் தந்து விட்டார்னு சொல்லி நான் குழந்தை வச்சிருக்கு மாஞ்சோலை வச்சு நான் கூப்பிட்டு தாரேன். இந்த இந்த கலியா வீட்டுக்கு தலைவரால் எனக்கு பிரசன்ட்லாம் அனுப்பப்பட்டது. இயக்கம் தான் என்ன பிள்ளை வளர்த்தது. அப்போ பக்கம் எங்களோட கடற்கரை சொன்னோன்னு சொன்னார் எனக்கு, நான் குழந்தை வச்சிருக்கேன், எனக்கு காயப்பட்டு இருந்தால் கூட அப்புறம் யுத்தத்துக்குள்ளே போல அப்புறம் காயம் மாறி தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி வந்த அப்புறம் நான் சுயமாக ஒரு வேலையை, அப்போ எங்களுக்கு வேலைகள் வேறு, இப்போ நான் வந்தவொடனே என் குடும்பத்துக்காக நான் தான் உழைக்க வேணும்டா. அப்போ நான் போய் ஓடியாடி வேலையை செய்யக்குள்ள காலில் வந்து தண்டை வாடலே காலில் வீக்கம் கொடுத்துக்கிறது, கால் தண்டை வாடல் தோ அந்த தோல் வந்து செத்த வழியாக ஸ்கின் புறப்படுறதால அப்போ நின்று கூடுதலாக நின்று நடந்து வேலை வேலை தான் செய்தேன் நான். இப்போ செய்யக்கூடாது, அது காலில் வடிக்க வலிக்கிட்டு வடிக்க வலிக்கிட்ட உடனே அப்போ புண் பெற வலிக்கிட்டுனா புண்ணோட நான் ஒரு வேலையை செய்யலாது. அப்போ நான் சொக்ஸோ எல்லாம் போட்டுக்கிட்டு மறைச்சி கரைச்சி போட்டு வேலை போயிடுமன்றதுக்காக அப்புறம் காலில் காயங்கள் வந்தால் வேலையில் செய்யலாது. அப்போ ஒரு பெரிய ஒரு கொட்டெல்லாம் வேலை செய்யணும். அப்போ அதுக்காக என்ன சொக்ஸில் போட்டுக்கிட்டு சப்பாத்தையும் போட்டு மறைச்சி ட்ரௌசரையும் போட்டு மறைச்சி கரைச்சி காலில் காயம் இல்லாத தான் வேலை செய்யணும். நான் அஞ்சு வருஷம் வேலை செய்தேன். இந்த காலோட நான் அஞ்சு வருஷம் டில்கோவில் கடுமையாக உழைச்சினேன். அது டில்கோ ஓனருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் காலோட வேலை செய்ய சொல்லி. அப்போ இந்த நிலைமைக்காக வேலும் வேலையை வச்சிருந்தேன். நானும் அந்த அந்த அவையிற கடமைக்குரிய மாதிரி நான் அந்த வேலையை செய்து கொண்டு இருந்தேன். பிறகு நான் நாலு தினம் ஆப்ரேஷன் செய்தும் கால் ஆறு இல்லை. அப்போ அதுக்கு பிறகு பார்த்தா எனக்கு பிரச்சனைகள் கூடிக்கொண்டு இருக்கின்ற வழியாக அப்போ வீட்டோட சொந்தமாக ஒரு தொழிலை செய்து கொண்டு வரும் தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்துறேன். அப்போ இப்போ கால் இப்போ வெளியில் நான் இப்போ மருந்து எடுத்து எடுத்து செய்கிறேன்னு சொன்னால் மாதம் மாதம் எனக்கு ஆறாயிரம் காலுக்கு மட்டும் மருந்து எடுக்கிறதுக்கு வரும் செலவு.
அது அப்படி. சரி.
நான் வந்து என் சொந்தம் வந்து யாழ்ப்பாணம் சாவச்சேரி. நான் பிறந்து வந்த முழுக்க சாவச்சேரி. நான் ஸ்கூல் படித்தது வந்து ஒரு மூன்றாம் ஆண்டு மட்டும் தான் படிக்கிறேன். நாங்கள் எனக்கு ஒரு அக்கா இருக்குது, தங்கச்சி ஒன்று இருக்குது. அப்பா சின்னல்லே செத்துட்டார். அப்பா அப்பாவே தெரியாது எனக்கு. அம்மா நாங்கள் பிறந்திருக்க ரெண்டாவது கல்யாணம் ரெண்டாம் திருமணம் முடிச்சா போயிட்டா. அவாயும் தெரியாது எனக்கு. அவள் நான் தங்கச்சியும் பார்த்ததில்லை. அக்காவும் இயக்கத்துக்கு போயிட்டா, நானும் இயக்கத்துக்கு போயிட்டேன் சின்ன வயசுலேருந்து. அக்கா முதல் போயிட்டா, அப்புறம் நான். அப்போ அம்மாவோட தாய் தகப்பனா நான் இருந்தாங்க. அப்போ அம்மாவோட தாய் தகப்பன் இருந்தால் அம்மாவோட தாய் தகப்பன் எங்களை வந்து என்ன வந்து அக்காவை வந்து பள்ளி ஸ்கூலுக்கோ ஒன்றுக்கும் விடுறதில்ல கொள்றதில்ல, வீட்டு வேலைக்கே பயன்படுத்த வலிக்கிட்டாங்க. அப்போ பயன்படுத்தினோடனே நாங்கள் அப்படி இருந்து இருந்த பார்த்தா சரி வேற இல்லை. நான் புறா என்ன செஞ்சேன், இயக்கத்துக்கு போக வலிக்கிட்டேன். இயக்கத்துக்கு போன அப்புறம் இயக்கம் எடுத்து என்ன வளர்த்தது. இயக்கத்தில் நாங்கள் படிப்பிச்சது ஒவ்வொரு வேலையும் செய்து கற்றுக் கொடுத்து இயக்கத்தில் எனக்கு இயக்கத்தில் நான் வயோசத்தான் இயக்கத்துக்கு சேர்ந்தேன்.
இயக்கத்தில் என்ன பேர் உங்களுக்கு?
நான் நானாக தான் வயோஸ் பண்ணேன். இயக்கம் என்ன எடுக்கலை, ஏன்னா வயசு கூட காணாது, வயசு காணாது, நீங்கள் இயக்கத்தை சரி பண்ணுங்க, மெல்லிசு வந்து வயசு பிரச்சனைக்காக படித்தோம். பிறகு நான் இப்படி இப்படி பிரச்சனை சொன்னால் பிறகு தான் அவை எடுத்து செஞ்சு என்ன இயக்கமாக ஒரு வயசில் வச்சு வளர்த்து என்ன ஆளாக்கி பிறகு நான் இயக்கத்தில் ட்ரைனிங் எடுக்கணும், தூக்கு தூக்கணும்னு ஆசைப்பட்டு அப்புறம் நான் தான் ஒன்று போய் போய் சரி சரி என்று சொல்லி அதுக்கு மேலான்னு சொல்லி அப்புறம் ட்ரைனிங் எடுக்க போய் நான் தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு முழுமையான ஒரு போராளியாக உருவாகிறான். முழுமையான போராளியாக போய் உருவாகி நான் ட்ரைனிங் எடுத்து எனக்கு இயக்கத்தில் ஒரு பேரை வச்சு மெய்வேந்தன் என்ற ஒரு பேரை வச்சு எங்களோட ரெய்னிங் மாஸ்டர் சேவேந்தன் அவர் பேர் வச்சு நான் இயக்கத்திலேருந்து அப்புறம் நான் அப்படியே நின்று சொர்ணமண்ணையோட கூடுதலாக நான் நின்றான். ரிங்கம் மாவட்டத்தில் கூடுதலாக நான் ரிங்கம் மாவட்டத்தில் எனக்கு ஒரு வேலை தந்தவை, அந்த வேலையை செய்து கொண்டு நான் ஒரு எங்களோட படையணிக்கு நான் டெய்லரிங் ஷாப் வச்சுருந்தேன். அதை வச்சு நான் வழி நடத்தி நிர்வாக வேலையை செய்து கொண்டு இருந்தேன். அப்போ அப்படி இருந்து கொண்டு தான் நான் பிறகு இயக்கத்திலேருந்து தான் கல்யாணம் கட்டி அப்புறம் தலைவரை சந்திச்சு நான் வந்து தலைவரை சந்தித்து தலைவரை கூப்பிட்டு கதைச்சி அவர் கல்யாணம் கட்டி வச்சு எங்களோட தலைவரை சொல்லி கல்யாணம் எந்த எந்த கல்யாண வீட்டுக்கு தலைவரால் எனக்கு பிரசன்ட்லாம் அனுப்பப்பட்டது. பிரசன்ட்லாம் அனுப்பப்பட்டு எங்களோட கட்டளை தலைவர் சொர்ணமனம் வந்து எனக்கு கல்யாண வீட்டு இப்படி அண்ணன் தந்தவர்னு சொல்லி கல்யாண வீட்டுக்கு நான் ஒரு பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு போய் சந்திச்சிடலாம். ஆறாம் மாதம் பதினேழாம் தேதி கல்யாணம் நடக்க போது அன்னையை சந்திச்சுன்னா நான் ஒரு இருபது நாளைக்கு முதல் சந்திச்சேன். சந்திச்சா அந்த மறக்காமல் இருபத்தொரு நாள் ஏதோ மறக்காம கொள்ளாமல் மறக்காமல் கொள்ளாமல் இந்த கல்யாண வீட்டுக்கு ப்ரெசன்ட் அனுப்பி விட்டுருந்தேன். தான் பெரிய இல்லாத சூழலில் என்று சொல்லி அந்த ப்ரெசன்ட் வந்து எனக்கு எங்களோட கடற்கரை சொர்ணமனம் வந்து எனக்கு கல்யாண வீட்டில் வச்சு தந்தது.
என்ன கிஃப்ட் தந்தது?
அது இப்போ பொம்பளைக்குரிய உடுப்புகள், சாரிகள், அவை லேடிஸுக்குரிய உடுப்பும் அதே மாதிரி எனக்குரிய உடுப்பும் பதினாயிரம் காசு. அப்போதைய காசுன்ற தொண்ணூ ரெண்டாயிரத்தி ஆறு அப்போ காசு தந்து தந்தது. என்ன பார்த்தா ரிங்க மாவட்டத்தில் பார்க்க போனால் ரிங்க மாவட்டத்தில் எனக்கு தான் அன்னையால் கூடுதலாக ப்ரைஸ் வந்தேன்னு நான் நினைக்கிறேன். என்ன வேறு ஒருவருக்கும் வந்து தெரியலை எனக்கு. அப்போ அண்ணன் சொன்ன அதில் ஒரு விஷயம் உண்டு, எங்களோட தளபதிக்கு வேறு வந்து சண்டைக்கு ஒன்றும் விடக்கூடாது, வேறு எங்கள் நாட்டுக்கு தேவை பக்குவமாக பாதுகாத்து வச்சு கொள்ள சொல்லி சொல்லி அனுப்பிவிட்டால், அதே மாதிரி அவர் என்ன செய்வார்னா அவற்றை படத்தையும் எந்த படத்தையும் தன் ஆஃபீஸில் ப்ரைம் பண்ணி பெருசாக வச்சிருந்தார். எனக்கு அண்ணன் தலைவர் தன் ஆஃபீஸில் பெருசாக ப்ரைம் பண்ணி வச்சிருந்தவர். அப்போ பக்கம் எங்களை கடற்கரை சொன்னவனு வந்து சொன்னார் எனக்கு, நான் குழந்தை வச்சிருக்கேன், எனக்கு மூத்த பிறந்திருக்கார். அப்போ அண்ணன் படம் கொடுத்து விட்டுருக்காரு எனக்கு. கொடுத்து விட சொன்னார், இங்கே இந்த படத்தை அண்ணன் தன் ஆஃபீஸில் பெருசாக ப்ரைம் பண்ணி வச்சுக்கிறாராம், இந்த உனக்கு படம் தந்து விட்டார்னு சொல்லி நான் குழந்தை வச்சிருக்கு மாஞ்சோலை வச்சு நான் கூப்பிட்டு தாரேன். அப்படித்தான் நான் இருந்து என்ன பார்த்தேன். இந்த இயக்கம் தான் என்ன ஃபுல்லாக வளர்த்தாது. எனக்கு அம்மா அப்பா வளர்க்கல, அம்மா அப்பா தெரிய மாட்டுது. என்ன இன்றைக்கு இந்த இடத்துல இப்படி பேட்டி எடுக்கிறதுக்கோ இல்லாட்டிக்கு நான் அவரோட கதைக்கிறதுக்கோ படிக்கிறதுக்கோ இன்றைக்கு சயம் வைக்கிறதோ எல்லா விஷயமும் நான் இயக்கத்தில் கற்றுக்கொண்டுறேன்.
வேற விட நான் கற்றுக்கொள்ளலை. அதே மாதிரி இன்றைக்கு நான் தடுப்பில் போய் ரிலீஸ் ஆகி வந்த காரணம் அங்கே ஜனாதிபதி மற்ற இராணுவங்கள் அவையிலும் என்ன நல்லா தான் பார்த்தாரு. ஒரு குறை உடையில இந்த இராணுவமாக எல்லாம் புனல் இருக்கைக்கு என்ன டூரிஸ்ட் எல்லாம் கூட்டி போய் என்ன மெடிக்கல் செக்கப்புகள் சகலதும் செய்து இன்றைக்கு அவையலால் நான் இன்றைக்கு இலங்கையில் உயரமான ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டு இன்றைக்கு எல்லாரும் வந்து என்னை சந்திக்கிறாங்கன்னு சொன்னால் அது அரசாங்கம் அரசாங்கம் செய்த உதவி தான். இன்றைக்கு அவையெல்லாம் நான் இன்றைக்கு ஒரு போட்டிக்கு எடுக்கிறனாலும் இந்த அவையில் இப்படி அறிமுகப்படுத்தினபடியைத்தான் இன்றைக்கு அந்த அந்த டாக்டரை நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அந்த டாக்டரை என்ன செக் பண்ணி இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் வேற உயரமான ஆளாக இருக்கலாம்னு சொல்லி அங்கீகாரம் கொடுத்து ரிப்போர்ட் கொடுத்தபடியாக இன்றைக்கு அவையில் அறிவித்து இன்றைக்கு மீடியாவோட போட்டுக்கிட்டு என்ன இன்றைக்கு இந்த நிலையில் வச்சுக்கிற காரணம் அவையில். அதால் நான் அவையிலையும் அமரக்கலை, இவையிலையும் நான் மறக்கலை.
சரியப்பா.
சரியா? இப்போ என்னென்னா இப்போ எல்லாரும் வந்து நான் இந்த வாழ்வாதாரத்தை அப்பணுன்னு தான் யோசிக்கிறோம். இப்போ நான் ஒவ்வொரு வாழ்வாதாரமும் செய்து பார்த்தேன். நான் இப்போ நான் கோழி வளர்த்து பார்த்தேன், ஆடு வளர்த்து பார்த்தேன், மாடு வளர்த்து பார்த்தேன். அப்போ எல்லாமே எனக்கு சூடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதால் வந்து இப்போ இந்த காலுக்கு எனக்கு பாதிப்பு கூட இருக்கிறதால தான் நான் பக்கண்டு பார்த்தேன். இந்த எங்களோட இந்த எங்களோட ஏரியாவில் கிளைமேட்டுக்கும் அது சரி வருதில்லை. இப்போ மாரி காலம் வந்தால் கோழிகள் சாகும், ஆடுகள் சாகும். ஏன்னா அவ்வளோ தண்ணி தண்ணி தேங்கி நிற்கிறதால பிரச்சனை. அப்போ அந்த கழிவு தண்ணிக்காக நான் போய் வருவோம். அப்போ இந்த கால் போயிருந்தால் வருத்தம் வந்துட்டு இருந்ததுன்னா அப்புறம் இந்த காலை மாற்றுறதுக்கு எனக்கு ஆறு வருஷம் ஒரு புண் வந்துட்டுனா ஆறு வருஷம் ரக்காது. இது இஞ்சிட்டு ஆக்கள் நீங்கள் பார்த்தாலே தெரியும் நான் இது இவ்வளோ காலம் மருந்தை கட்டி கொண்டு இருக்கேன். அப்போ நான் எல்லாத்தையும் பார்த்து தான் நான் இந்த ஆட்டோ இவ்வளோத்தையும் கொடுத்து போட்டு இந்த ஆட்டோ எடுத்து பள்ளிகளை ஓடுனதுக்கு காரணமே எந்த காலையும் பார்த்துட்டு இந்த புள்ள உடியையும் பாதுகாக்கலாம்ன்ற ஒரு சூழ்நிலைக்காகத்தான் நான் அப்படி ஒரு வேலை திட்டத்துக்கு இறங்கினேன். ஆனால் அந்த வேலை திட்டம் எனக்கு சக்ஸஸாக இருக்குது. நான் இப்போ இந்த வேலை திட்டம் இப்போ ஆறு பேர் ஏற்றுறதுல நான் வேன் ஒன்று எடுத்துப்பேன் இருந்தால் அதில் எனக்கு வந்து ஒரு இருபது பேர் ஏற்றுவேன். நான் ஒரு வேனில் இருபது பேர் ஏற்றலாம். ஏற்றினா எனக்கு ஆட்டோவில் வந்து ஆறாயிரம் ரூபா எடுக்கிற ஒரு ஆளுக்கு சொன்னால் நான் அந்த வேனில் ஏற்றுற ஆட்களுக்கு நான் மூவாயிரம் ரூபா எடுப்பேன். எடுத்துனா இப்போ நான் இந்த பத்து பிள்ளைகள் ஏற்றி நான் ஆறாயிரம் ரூபா எடுக்கிறேன் சரி, நான் இருபது பிள்ளைகள் ஏற்றி இருபது பிள்ளைகளை ஏற்றி நான் மூவாயிரம் படி எடுக்கிறேன்னா எனக்கு இந்த வாழ்வாதாரம் காணும். இப்போ அதைத்தான் நான் யோசிக்கிறேன். நான் ஏன்னா இஞ்சிட்ட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எந்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சில டிசைட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ அதனால தான் நான் இப்போ இதற்கு எல்லாரும் யோசிப்பேன், அதுக்கு யார் கோழியை வளர்க்கலாம் தானே மாட்டை வளர்க்கலாம் தானே யோசிப்பினோம். ஆனால் அதால் எனக்கு பாதிப்பு இருக்கிற வழியாகத்தான் என் லைஃப்பை நான் நல்லா கொண்டு வர நான் இன்னும் கொஞ்சம் நல்லா உழைக்கலாம்ன்றக்காகத்தான் நான் அப்படி ஒரு தெரிவை செய்திருக்கிறேன். இதுதான் என் லைஃபுக்கு சூட்டபுள் ஆகும். அதுக்குரிய ஏற்பாடுகள் நான் ட்ரை பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். நான் பிஓசி பேங்கெல்லாம் காய்ச்சிருக்கேன். அவையில் மு பத்து லட்சம் முற்பணமாக கட்டினால் அவையில் தங்களோட செலவில் வேன் எடுத்துருவேன். நான் மிச்ச காசை போட்டு லீஸ் போட்டு கட்டி கொண்டு இருக்கலாம்லாம் எல்லாமே காய்ச்சி கொண்டாந்து இருக்கிறேன் நான். இப்போ அதுக்கான ஒரு முயற்சியை தான் ஈடுபடுறேன் ஒழிய அது இப்போ எனக்கு இப்போ அவ்வளோ பேர் இப்போ இப்போ எந்த வீடியோவில் பார்க்குற சொல்கிறார்கள் அவையில் பார்த்து அவை தங்களால் ஏழுமான செய்தால் நான் கட்டாயம் அந்த வேன் எடுத்து நான் அடுத்த இதில் இப்போ எனக்கு எவ்வளோ ஒரு ஆள் போடுறேன்னு நான் கட்டாயம் நான் சொல்லுவேன். அதே மாதிரி அந்த வேன் எடுத்தால் நான் வேனை ஒன்று எடுத்துட்டேன்னு சொன்னால் நான் அந்த வேனை நான் காட்டுவேன். இந்த வேன் நான் இதில் எடுத்துருக்கிறேன், இப்படி இப்படி இவ்வளோ பேர் போட்டது, இவ்வளோ பேர் போட்ட காசு இவ்வளோ வந்தது, நான் இந்த வேன் எடுத்துக்கொண்டு நான் பேங்க் கூட தான் எடுக்க போகிறேன், பிஎஸ்சி பேங்க் கூட தான் எடுக்க போகிறேன். அப்போ நான் அதை முயற்சி செய்து நான் இருக்கிறேன், நான் எடுத்தே தீருவேன். ஏதோ ஒரு வழியில் எடுத்து. இப்போ எனக்கு என்ன அந்த பொருளா பொருளாதாரத்தை முன்னேற்றது தான் இந்த நோக்கம், இதுதான் இந்த நிலப்பாடு. அடுத்து
அது இதை சொல்லுங்கள், அதுக்கு யாராவது உங்களால் உதவி.
ஆ அதுக்கு அதைத்தான் சொல்கிறேன். அதுக்காக நீங்கள் அதுக்கு அந்த வேன் எடுத்து என்ன இந்த பிள்ளைகளை பிள்ளைகளை ஏற்றி என்ன ஒரு நல்ல நிலையை கொண்டு வரணும்னு நீங்கள் நினைச்சா அதை நீங்கள் செய்ய வேண்டிய உதவியை நீங்கள் செய்யுங்க. அதை நான் உங்கள்கிட்ட நான் இவ்வளோ தாங்க அவ்வளோ தாங்க நீங்கள் வேன் எடுத்தாங்கன்னு நான் கேட்கல. உங்களால் ஏழுமானதை எனக்கு ஊக்குவிப்பு தாங்கோ, நான் அந்த ஊக்குவிப்பை வச்சு நான் முன்னேறுவேன். அதை அதில் உழைச்சி நான் இன்னொரு ஃபேமிலியோ இன்னொரு ஆட்களை கஷ்டப்பட்ட ஆட்களை பிள்ளைகளை படிப்பிக்கணுன்ற ஆசை எனக்கு இருக்குது. நான் அதை செய்யணும். நான் அது எந்த வாழ்க்கையில் நான் நான் கஷ்டப்பட்டாலும் ஒரு குடும்பத்துக்கு நான் என்னால் இயலுமான உதவி நான் செய்தே ஆகணும், செய்தே தீருவேன். அதை யாருக்கும் என்னால் தடை போட இயலாது.